ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலங்கையில் Trincomalee ஒரு இடத்துல தான் இருக்கிறேன். தமிழில் திருகோணமலைன்னு சொல்லி சொல்கிறது. இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு அதிகளமான இடங்கள் காணப்படுது.
கன்னியா வெந்நீரூற்ற என்ட்ரன்ஸ் இது ட்ரிங்கோ டவுன்ல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இலங்கை என்றாலே ராவணன்ற வரலாறு இல்லாத இடம் இல்லை. கன்னியா வெந்நீரூற்றுக்கும் ராவணனுக்கும் இடையில நெருங்கிய தொடர்பு ஒன்று இருக்குது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு நூறு ரூபாயும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு ஐம்பது ரூபாயும் நுழைவு கட்டணமாக அறவிடுறாங்க. ஹம்பாந்தோட்ட தொடக்கம் திருகோணமலை வரை ஒரு பத்து இடத்துல இது போன்ற வெந்நீரூற்றுகள் காணப்படுவதாக சொல்கிறாங்க. இந்த கிணறுகள் உள்ள இடத்துக்குள்ள வந்து நாங்கள் ஸ்லிப்பர்ஸ் ஷூவோட போக இயலாது. அதனால் இந்த வெந்நீர் ஊற்றுக்கள் சமய நம்பிக்கையிலும் விஞ்ஞான ரீதியிலும் பல சிறப்புகளை பெற்று தனித்துவமாக காணப்படுது. குறிப்பாக இந்த ஏழு வெந்நீர் ஊற்றுகளும் வந்து வெவ்வேறு வெப்பநிலையில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து வாளியால் அள்ளி ஊற்றி பார்ப்போம், இந்த சூடு வித்தியாசம் எதுவும் தெரியுதான்னு சொல்லி. இதுவும் வந்து அதே மாதிரி சூடாக தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம நாலாவது கிணத்துல இருப்போம். நாம் வீட்டில் எல்லாம் சுடுதண்ணி வச்சு குளித்தோம்னு சொன்னால் எப்படி இருக்கும், இல்லாட்டி ஹீட்டரில் சுடுதண்ணியில் குளித்தோம்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியும் தானே. அதே போல் தான் இந்த தண்ணி இருக்குது. உண்மையிலேயே நல்லா இருக்குது குளிச்சா. இன்னும் ஆரம்ப காலத்தில் வந்து இதில் வந்து குளிச்சு முழுகிறதுக்கெல்லாம் விட்டுருக்குறாங்க. இப்போ வந்து அதிகளவான சுற்றுலா பிரயாணிகள் இங்கே வாரதால எல்லாம் இதை தடை செய்திருக்கிறாங்க. இப்போ குளிக்கிறத கிணறு ஒவ்வொன்றுக்குள்ளேயும் சில்லறை காசுகள் போட்டிருக்கிறாங்க. ஏன் இதை போடுறாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல. சிவலிங்கத்தை கண்டு வியப்படைந்த ராவணன் வந்து அந்த சிவலிங்கத்தை தன் தாயிட வணக்கத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி தன் வாளால வெட்டி அந்த பாறையை தூக்க முற்பட்ட போது அதன் ராவணன்ற தாயிட இறுதி கிரிகைகள் நடந்த இடமாத்தான் இதை கருதுறாங்க. இந்த இந்த கன்னியா வெந்நீரூற்றுக்கு பக்கத்திலேயே சிவன் ஆலயம் ஒன்று இருக்குது. இந்த ஆலயம் வந்து இப்போ பூட்டி இருக்கிறாங்க. இதுக்கு வந்து யார் வேணும்னாலும் போய் பார்வையிடலாம். இந்த இடத்துக்கு நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கார் வேனுக்கு ஒரு நூறுரூவா அறவிடுறாங்க. அதுவே பஸ்ஸாக இருந்தால் இருநூறுவா அறவிடுறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலங்கையில் Trincomalee ஒரு இடத்துல தான் இருக்கிறேன். தமிழில் திருகோணமலைன்னு சொல்லி சொல்கிறது. இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு அதிகளமான இடங்கள் காணப்படுது. அதில் ஒரு இடம்தான் வந்து இந்த கிண்ணியா வெந்நீர் ஊற்று.
இது வந்து ட்ரிங்கோ டவுன்ல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்பில் போயிட்டு கன்னியா வெந்நீரூற்றுன்னு சொல்லி சர்ச் பண்ணினாலே உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ட்ரிங்கோவில் இல்லாமல் வெளி மாவட்டம் ஒன்றிலிருந்து இதை பார்க்குறதுக்காக போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் ட்ரிங்கோ டவுனுக்குள்ளே நீங்கள் போகவே தேவையில்லை. நீங்கள் போகிற வழியிலேயே தான் இது இருக்குது. இதுதான் இந்த கன்னியா வெந்நீரூற்ற என்ட்ரன்ஸ். இலங்கை என்றாலே ராவணன்ற வரலாறு இல்லாத இடம் இல்லை. அந்த வகையில் திருகோணமலை சம்பந்தப்பட்ட ஐதீக புராண கதைகள் எல்லாமே வந்து ராவணனுடன் தொடர்பு பட்டதாக காணப்படுது. அந்த வகையில் இந்த கன்னியா வெந்நீரூற்றுக்கும் ராவணனுக்கும் இடையில நெருங்கிய தொடர்பு ஒன்று இருக்குது. உள்நாட்டு யுத்தம் காரணமாக களை இழந்து காணப்பட்ட இந்த கிண்ணியா வெந்நீரூற்று யுத்தம் முடிவடைந்த பின்னர் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பிரயாணிகளை அதிகம் கவர்ற ஒரு இடமா இது காணப்படுது. இந்த கன்னியா வெந்நீரூற்றை பார்க்குறதுக்கு நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புறமும் வந்து அதிகளவான கடைகள் இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கும். இந்த கடைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றுலா பிரயாணிகளை கவரக்கூடிய அதிகளவான கைவினை பொருட்களை கூடுதலாக கொண்டு காணப்படுது. அதோட இந்த சுற்றுலா பிரயாணிகள் விரும்பி உண்ணக்கூடிய சில உள்நாட்டு உணவுப் பொருட்களும் வந்து இதில் விற்பனை செய்து கொண்டு வராங்க. ஓகே, நாம் இப்போ உள்ளே போயிட்டு இது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த கிணறுகள் அமைஞ்சுள்ள இடத்துக்கு ஒரு ஐம்பது மீட்டருக்கு முன்னுக்கே இந்த டிக்கெட் கவுண்டர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு நூறு ரூபாயும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு ஐம்பது ரூபாயும் நுழைவு கட்டணமாக அறவிடுறாங்க. இந்த நுழைவுச்சீட்டு வந்து இலங்கை தொல்பொருள் திணைக்களத்தால் தான் வழங்கப்பட்டிருந்தது. உலகத்தில் பல இடங்களில் இது போன்ற வெந்நீர் ஊற்றுக்கள் காணப்படுது. இலங்கையிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹம்பாந்தோட்ட தொடக்கம் திருகோணமலை வரை ஒரு பத்து இடத்துல இது போன்ற வெந்நீர் ஊற்றுக்கள் காணப்படுவதாக சொல்கிறாங்க. திருகோணமலையில் மொத்தம் எட்டு வெந்நீர் ஊற்றுக்கள் காணப்படுவதாக சொல்கிறாங்க. இதில் ஏழும் இன்னொன்று வந்து ஒரு காட்டு பகுதியில் அமைந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கிணறுகள் உள்ள இடத்துக்குள்ளே வந்து நாங்கள் ஸ்லிப்பர்ஸ் ஷூவோட போக இயலாது. அதனால் உள்ளே போக முதலே வந்து நம்மட ஸ்லிப்பர்ஸ் ஷூ எல்லாத்தையும் வெளியில் கலட்டி வச்சுட்டு தான் போக வேணும். நானும் என்ற ஷூவை கலட்டிட்டேன். உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த வெந்நீர் ஊற்றுக்கள் சமய நம்பிக்கையிலும் விஞ்ஞான ரீதியிலும் பல சிறப்புகளை பெற்று தனித்துவமாக காணப்படுது. குறிப்பாக இந்த ஏழு வெந்நீர் ஊற்றுகளும் வந்து வெவ்வேறு வெப்பநிலையில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நானும் போயிட்டு இதை செக் பண்ணி பார்க்க போகிறேன். இந்த ஏழு கிணறுகளுக்கும் இடையில எப்படி வித்தியாசமான சூடு, அதாவது வெப்பநிலை இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறேன். இது முதலாவது.
இது உண்மையிலேயே வீட்டில் இருக்கிற தண்ணி மாதிரி இல்லை, வித்தியாசமான ஒரு வெப்பநிலை இந்த தண்ணியில் இருக்குது. அது சுடுதண்ணி போல தான் இருக்குது. இப்போ அடுத்ததுகளையும் போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது வந்து ரெண்டாவது. இந்த கிணறுகள் எல்லாமே ரெண்டுக்கு ரெண்டு, அதாவது ரெண்டு அடி அகலம் ரெண்டு அடி நீளம் கொண்டதாக தான் காணப்படுது. இதில் ஆழம் கிட்டத்தட்ட ஒரு மூன்று தொடக்கம் நாலு அடி ஆழம் உள்ளதாக காணப்படுது. இந்த ரெண்டாவது கிணத்துலேயும் வந்து தண்ணி சூடாக தான் இருக்குது. இது வந்து மூன்றாவது கிணறு. இதில் வந்து வாளியால் அள்ளி ஊற்றி பார்ப்போம் இந்த சூடு வித்தியாசம் எதுவும் தெரியுதான்னு சொல்லி. இதுவும் வந்து அதே மாதிரி சூடாக தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம நாலாவது கிணத்துல போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அடுத்ததுல இப்போ நல்லா முகத்தை கழுவி பார்ப்போம். நாம் வீட்டில் எல்லாம் சுடுதண்ணி வச்சு குளித்தோம்னு சொன்னால் எப்படி இருக்கும், இல்லாட்டி ஹீட்டரில் சுடுதண்ணியில் குளித்தோம்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியும் தானே. அதே போல் தான் இந்த தண்ணி இருக்குது. உண்மையிலேயே நல்லா இருக்குது. குளித்தா இன்னும் செமையாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் வந்து இதில் வந்து குளிச்சு முழுகிறதுக்கெல்லாம் விட்டுருக்குறாங்க. இப்போ வந்து அதிகளவான சுற்றுலா பிரயாணிகள் இங்கே வாரதால் எல்லா சுற்றுலா பிரயாணிகளும் இந்த நீரிட வெப்பம் பற்றி பார்க்க வேணும்ன்ற ஒரு நோக்கத்துக்காக வந்து இதை தடை செய்திருக்கிறாங்க இப்போ குளிக்கிறத. இது வந்து நாலாவது கிணறு. இது வந்து அஞ்சாவது கிணறு. இந்த கிணறு ஒவ்வொன்றுக்குள்ளேயும் சில்லறை காசுகள் போட்டிருக்கிறாங்க. ஏன் இதை போடுறாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆறாவதும் ஏழாவதும் கிணறுகள் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அதுலேயும் தண்ணி எடுத்து ஊற்றி பார்ப்போம். எல்லா தண்ணியுமே வந்து சுட்டு கண்ணு தான் இருக்குது. ஆனால் என்னால் வந்து இந்த ஒவ்வொரு கிணறுக்கும் இடையிலான வெப்பநிலையில் உள்ள வேறுபாட்டை உணரக்கூடிய மாதிரி இருக்கையில், ஆனால் ஏழு கிணறுகளுமே வந்து வெப்பநிலை உடையதாக தான் இருக்குது. ஓகே, இந்த வெந்நீர் ஊற்று பற்றி கதைகள் எல்லாம் கதைச்சாச்சு. இனி வந்து இந்த வெந்நீர் ஊற்றுக்கும் ராவணனுக்கும் என்ன தொடர்பு காணப்படுது, தற்போது இந்த கிண்ணியா வெந்நீர் ஊற்றுற நிலை, இதுகளை பற்றி நான் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன். திருகோணமலை கோணேஸ்வர கோயிலில் உள்ள சிவலிங்கத்தை கண்டு வியப்படைந்த ராவணன் வந்து அந்த சிவலிங்கத்தை தன் தாயிட வணக்கத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி தன் வாளால் வெட்டி அந்த பாறையை தூக்க முற்பட்ட போது அதன் போது அதை தடுக்கிறதுக்கு சிவபெருமான் வந்து அந்த பாறையை காலால் அமர்த்துறார். இதன் போது அதுக்குள்ள சிக்குண்டு ராவணன் இறந்துட்டான்ன்ற ஒரு செய்தி வந்து ராவணன் தாயை போய் அடையுது. இந்த செய்தியை கேட்ட தாய் வந்து அதிர்ச்சியில இறந்துட்டார்.
ஆனால் ராவணன் வந்து சிவபெருமானிட்ட மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து விடுபட்டுறான். இப்படி விடுபட்ட ராவணன் வந்து வரும்போது அந்தணன் வேடம் புகுண்டு வந்த விஷ்ணு வந்து இந்த ராவணன்ற தாய் இறந்த செய்தியை வந்து அதில் சொல்கிறார். அப்போ கவலை அடைஞ்ச ராவணன் வந்து அந்த அந்தணனை கொண்டே வந்து தன் தாயிட இறுதி கிரிகைகளை நடத்த சொல்லி கேட்டுக்கொள்கிறார். அப்படி ராவணன்ற தாயிட இறுதி கிரிகைகள் நடந்த இடமாத்தான் இதை கருதுறாங்க. இந்த இறுதி கிரிகையின் போது ராவணன் தன்ற வாளால் ஏழு தடவைகள் இதில் குத்தி இந்த கிணறு உருவானதாகவும் சொல்லப்படுது. அதே நேரம் அந்த அந்தணனான விஷ்ணு வந்து தன் கையில இருந்த தடியால் ஏழு தடவைகள் குத்தி இந்த கிணறுகள் உருவாக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இதில் எது உண்மை பொய் என்று எனக்கு தெரியாது. இந்த கன்னியா வெந்நீரூற்றுக்கு பக்கத்திலேயே சிவன் ஆலயம் ஒன்று இருக்குது. இந்த ஆலயம் வந்து இப்போ பூட்டி இருக்கிறாங்க. இது இது திறக்கிற சம்பந்தமாக ஒரு வழக்கொண்டு போய்கொண்டிருக்கிறதா பேப்பரில் நான் வாசிச்சிருக்கிறேன். அதே நேரம் அங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பௌத்த மதத்தினர் புத்த சிலை ஒன்றை நிறுவி அதில் வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றனர். எது எப்படி இருந்தாலும் இது ஒரு சுற்றுலாத்தலம். இதை வந்து யார் வேணும்னாலும் போய் பார்வையிடலாம். இந்த இடத்துக்கு நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போய் பாருங்கள். உண்மையிலேயே நல்ல ஒரு இடம். இந்த இடத்துல வந்து உங்களோட வாகனத்தை வந்து நீங்கள் பார்க் பண்ணிவிட்டு திருப்பி எடுத்துக்கொண்டு போகிறதுக்கு வந்து சார்ஜஸ் ஒன்று அறவிடுறாங்க. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் வேனுக்கு ஒரு நூறுரூவா அறவிடுறாங்க. அதுவே பஸ்ஸாக இருந்தால் இருநூறுவா அறவிடுறாங்க. இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
பாக்குறவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணப்படாது?
நீ கேட்கலையே.
கேட்டா தானா?
S.
Please help me.
நான் நினைச்சா பண்ணலாம்.